பாரதேவியின் மணிக்கொடி பாரி பக்தியுடன் வணங்குவும் வாரி பாரத தேவியின் மணிக்கொடி பாரி பக்தியுடன் வணங்குவும் பாரி வீரர்கள் உடல் போருள்ளாவியும் கொடுத்து தீரமையடி சிறையும் பொருத்து சீராய் நம்ப முழைத்து திகழ்வதை கூறித்திடும் ஜ கோடி பாரி பாரத தேவியின் மணி கோடி பாரி பக்தியுடன் அதை வணங்குவும் வாரி நிலவளம் உள வளம் உணர்த்திடும் பச்சை பரிசுத்த தியாகத்தை காட்டிடும் வெண்மை வளமுடன் பக்தி ியை ஊட்டும் காவி நடுநிலை பண்பினை உணர்த்திடும் சக்கரம் பாரத தேவியின் மணி கொடி பார் பக்தியுடன் அதை வணங்குவோம் பாரி பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரி பக்தியுடன் அதை வணங்குவோம் பாரி